அவருடைய எப்பவுமே ஒரு புதுமையாக இருக்கும் அவருடைய வாழ்த்துக்கள். பட் இது வந்து நிறைய பேர் இப்போ காலையிலேருந்து முத்து படத்தினுடைய வர்ற இதை எடுத்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா எதுக்கு நிறைய பேர் புரியாமே இருக்குது. எப்பயுமே ரஜினி ஒரு புரியாத புரியுது தான், புரியாதவர்களுக்கு மட்டுமே, புரிந்தவர்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். பட்
thalaivar 173 புரியாத புதிராகவே இருந்துக்கிட்டு இருக்கு. போன வருஷம் நம்ம 2025 அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு, இப்போ 2026 டைரக்டரே மாறிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு? ஏன் இந்த டிலே சார்?
ஒரு பிரதீப் ரங்கநாதனை வச்சே வந்து அஸ்வத் மாரிமுத்து வந்து ஒரு மேக்கிங்கில் கொண்டு வந்து ஒரு 150 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்கிட்ட கொடுத்துருக்காருன்னா ஒரு நம்ம கிடைச்சோம்னா எப்படி அவர் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் ரஜினிகாந்த் சார் போன இதில் ஜெயிக்க போகிறது ராம்குமார் பாலகிருஷ்ணன்னா திடீர்னு வந்து அஸ்வத் மாரிமுத்து. ஏன்னா இன்னைக்கு வந்து கமர்ஷியலாக ரஜினி சாரை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு டேலண்ட் வந்து எல்லாருமே ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. பட் அந்த எலிமெண்ட்டை கொண்டு வரணும். நீங்கள் அவர் வந்து புதையல் மாதிரி நீங்கள் தோண்ட தோண்ட ரஜினி சார் வாங்கிட்டே இருக்கலாம். பட்
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Wish you happy new year.
Thank you sir. நம்ம நேயர்களுக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிற மகிழ்ச்சி அடைகிறேன் சார்.
Rajini sir 2026 open பண்ண உடனே ஒரு சம்பவம் ஒன்று பண்ணி வச்சிருக்காப்புல. வெளியில வந்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இந்த வருஷம் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத இன்டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அது பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு.
அதை அவர் சொல்கிறத செய்வாருங்கிறது மாதிரி தான் இன்றைக்கி அவர் போட்டிருந்த ட்விட்டில் போட்டிருக்கிற அந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை பார்க்கும்போது இந்த முத்து படத்துலேருந்து ஒரு ஹார்ட்ஸில் போகிற ஒரு சீன் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்காரு. அது நிறைய பேருக்கு தெரியாது, எதுக்கு இந்த வீடியோ எடுத்து இவர் எதுக்கு போட்டிருக்காரு அப்படிங்கிறதான். மீனாக்கி டைலாக் கூட வரும், வண்டி போகிற ரூட் கரெக்ட் தானே, யாருக்கு தெரியும், வண்டி அந்த ரூட்டில் போனால் அது போயிட்டே இருக்க வேண்டியதுதான், கடவுள் மேலே பாரத்தை போட்டு சிவனேன்னு போக வேண்டியதுதான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா இது அவருடைய அடுத்த கட்டத்துக்கான ஒரு நகர்வு மாதிரி தான் தெரிகிறேன் நான். ஒவ்வொரு படங்களும் வித்தியாசமாக ஒன்று பண்ணக்கூடியவர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 173 ஒரு காமெடியாக கொண்டு போகணும்னு பிளான் பண்ணுவார். இப்போ படையப்பாக்கு பிறகு அவருடைய ஜேர்னலே வந்து வேறு மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இல்லை எதுவுமே பிளான் பண்ணுறது நம்ம கையில் கிடையாது. ஆண்டவன் சொல்கிறான், இந்த அருணாச்சலம் செய்கிறான் அப்படிங்கிற ஒரே கான்செப்ட் தான். பட் அவருடைய எப்பவுமே ஒரு புதுமையாக இருக்கும் அவருடைய வாழ்த்துக்கள். பட் இது வந்து நிறைய பேர் இப்போ காலையிலேருந்து முத்து படத்தினுடைய வர்ற இதை எடுத்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா எதுக்கு நிறைய பேர் புரியாமே இருக்குது. எப்பயுமே ரஜினி ஒரு புரியாத புரியுது தான், புரியாதவர்களுக்கு மட்டுமே, புரிந்தவர்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். பட் இந்த விசேஷம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. வித்தியாசமான படங்களை கொடுப்பதற்கான ஒரு விசேஷம் நான் நினைக்கிறேன் சார்.
2026 இப்படி தான் இருக்குன்ற ரசிகர்களுக்கு சொல்கிறாரா? நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
எஸ்,
ஏன்னா வீட்டுக்கு வெளியில வந்து எல்லாருக்குமே விஷ் பண்ணியிருக்காரு.
அதான் அது நார்மல். எல்லாருக்குமே ஒரு பர்த்டே விஷஸ், பொங்கல் விஷஸ், நியூ இயருங்கிறது வந்து வருவார், ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வருவார், வாழ்த்துக்கள் சொல்லுவார், ஸ்டெப்ஸில் ஏறி ஒரு விஷ் பண்ணிட்டு போவார். அது வந்து இன்றைக்கி அப்படி தான் நடந்திருக்கு. பட் அவர் அடுத்த கட்ட படங்கள் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக தான் நினைக்கிறேன் நான் இதை.
எக்ஸாம்பிளுக்கு ஒரு முத்து ஒரு படையப்பா ஃபார்மெட்டில் அவருடைய நகர்வு நகர தான் எனக்கு தெரியுது. எனக்கு இதை ஏன்னா ஒரு காமெடி சேனலுக்குள்ளே போய் பண்ணலான்னு ஒரு பீரியடு நினச்சது, இப்போ டோட்டலாக அதை கலர் மாற்றிருக்கார். அதனுடைய விளைவாக தான் இந்த விசேஷம் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக
எப்போவுமே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கை காட்டுவார், இந்த மாதிரி கீழே இறங்கி வந்து எல்லாருக்கிட்டுமே ரொம்ப க்ளோஸாக வந்து விஷ் பண்ணார், பார்த்தீங்களா?
சார். அவர் எப்போவுமே எல்லாத்தையுமே க்ளோஸாக தான் சார் இருக்கார். சில சூழ்நிலைகள் அதனால் கொஞ்சம் தூரத்துலேருந்தே விஷ் பண்ணிட்டு இருந்தார். பட் அவருடைய வீட்டில் வெளியில் வர்றது, அப்புறம் ராகவேந்திர மண்டபத்தில் வர்றது, அவருடைய தொடருடைய அந்த விசேஷம். இங்கே இருந்தாருன்னா ரசிகர்களையும் மக்களை மீட் பண்ணுவார். பட் எங்கேருந்து விஷ் பண்ண சார், அவருடைய வாழ்த்துக்கள் வந்து யார் யார் கிடைக்கிறதோ உண்மையிலேயே அவர்லாம் பாக்கியசாலின்னு நான் சொல்ல வரேன் சார். ஒரு மகான் வாழ்த்துனா எப்படி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, ஒரு சித்தர் வாழ்த்துனா எப்படி சந்தோஷப்படுவீங்க? அப்படித்தான் ரஜினியுடைய வாழ்த்துக்களை நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து thalaivar 173 புரியாத புதிராகவே இருந்துக்கிட்டு இருக்கு. போன வருஷம் நம்ம 2025 அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு, இப்போ 2026 டைரக்டரே மாறிட்டார் அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் இந்த டிலே சார்?
இல்லை, அதாவது நம்ம பார்க்கிங் டேரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் கதை கேட்டுட்டு ஒருத்தங்க வந்து கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பட் இந்த கதையில் அவர் அப்போ பண்ணுறது முதல் சுந்தரசியை வச்சு பண்ணும்போது ஒரு காமெடி ட்ராக்கில் ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் பண்ணுங்கிறத ரொம்ப விருப்பப்பட்டார் ஒரு ஷார்ட் பீரியடில். பட் அது அன்னைக்கு இருந்த ஒரு சூழ்நிலை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மைண்டு சேஞ்ச் ஆகிருக்கு அவருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு படையப்பா வந்து இன்றைக்கி அதிரி புதிரியான ஒரு ஹிட்டை கொடுத்ததுனால இந்த ஒரு ஜோனலில் போகலாமான்னு ஒரு யோசனை பண்ணிகிட்ருக்காரு. பட் ராம்குமார் சொன்ன கதை அவருக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு ஏற்றது மாதிரி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கதை கொஞ்சம் மாற்றுங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ராம்குமார்கிட்ட சொல்லிட்டாங்க. பட் இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, இந்த சொன்ன டயத்துக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு போக முடியலைங்கிற வருத்தம் இருக்குது எல்லாருக்குமே. அது என்னென்னா, ராம்குமார் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அக்ரிமெண்ட் பேஸில் போட்டு வச்சிருக்கிற ஒரு விஷயந்தான். இன்னும் அங்கேருந்து என்ஓசி வரலை. இப்போ என்ஓசி வந்ததுக்கு பிறகு தான் இது வந்து அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ்மெண்ட் எல்லாருமே கொடுக்க முடியும். இப்போ அதனால வந்து கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு இருக்கு. அந்த பேனரும் என்ஓசி கொஞ்சம் தராமல் அது இழுத்துறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை இப்போ ரஜினி சார் கிடைச்சா லட்டு மாதிரி எல்லாருக்குமே, அப்போ இதை நாம் தயாரிக்கலாமா அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை இருக்கிறதுனால என்ஓசி கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு இருக்கு. ரஜினி சாரும் கதையை கேட்டுட்டு எனக்கேற்ற சில காட்சியை மூலம் மாற்றி ஒரு கமர்ஷியலாக மாற்றி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ அது ஒரு பக்கம் ராம்குமார் ரெடி பண்ணுறதுக்கு அவர் சிட்டிங்கில் இருக்கார். இப்போ இந்த டைமில் டிராகன் படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, நீங்கள் கேட்டீங்களே டைரக்டர் சேஞ்சஸ் இருக்காங்கிறது மாதிரினா, பட் மேபி சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு கதை வந்து அவர் கொஞ்சம் வித்தியாசமான கதையை எதிர்பார்க்கிறார். டிராகன் படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கூப்பிட்டு அஸ்வத் மாரிமுத்து ரொம்ப பாராட்டினார். நீங்கள் டிராகனே பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து ரஜினி சாருடைய இந்த பழைய ரஜினியுடைய ஸ்டைல் மேனரிசம் எல்லாமே அவர் பண்ணியிருப்பார். தொடர்ந்து 3 படங்களுக்கு ஹீரோ பண்ண படங்களுக்கு ரஜினி சார் தான் இமிடேட் பண்ணுறார். வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி போகிறது, சிகரெட்டை தூக்கி போடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே ரஜினி ஃபேன்ஸை கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணியிருக்கார். இப்போது ஒரு பிரதீப் ரங்கநாதனை வச்சே வந்து அஸ்வத் மாரிமுத்து வந்து ஒரு மேக்கிங்கில் கொண்டு வந்து ஒரு 150 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்கிட்ட கொடுத்துருக்காருன்னா, ஒரு நம்ம கிடைச்சோம்னா எப்படி அவர் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் ரஜினிகாந்த் சார் போனதாக எனக்கு ஒரு தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் அஸ்வத் மாரிமுத்துக்கிட்ட வந்தும் என்ன லைன் இருக்கான்னு ஒரு விஷயத்தை பேசப்பட்டிருக்கு. அவர் ஆல்ரெடி ரஜினி சாரை மைண்டில் வச்சு தான் பிரதீப்பையே உருவாக்கிட்டு இருக்கார். அப்போது டிராகன் எல்லாம் தெறிக்க விட்டுருப்பார் உங்களுக்கு. இப்போ ரஜினி சார் ஆல்ரெடி ஒரு லைன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறதா ஒரு தகவல், சரிங்களா? இப்போ சிம்பு ஒரு படம் பண்ண போகிறார், அது கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது. அதனால் டிராகன் கொடுத்ததுக்கு பிறகு அவர் இது வரைக்குமே சும்மா உட்காந்துருக்கார். மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துட்டு
ஏன்னா வெற்றிமாறன் படம் முடித்து ஒரு வருஷம் ஆயிடுன்றாங்க.
கண்டிப்பாக ஆகிடும், அது சொல்ல முடியாது. அது சீன் எடுத்துகிட்டே போனாலும் போகலாம். ஒரு வருஷம் அவர் சொன்னது 3 மாதம், இப்போ 6 மாதத்துக்கு மேலே சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நான் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே ஆர்டிஸ்ட் நிறைய உள்ளே வந்துகிட்டே இருக்காங்க. விஜய் சேதுபதி உள்ளே வந்துட்டார். பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்டாக ஹிந்திலேருந்து ஒருத்தர் உள்ளே வர்ற பரவ தகவல் பேசப்பட்டுருக்கு. அது இந்தியா தெலுங்கான்னு வேறு தெரியல. அது வந்து டைம் எடுத்துரும், சொல்ல முடியாது. அப்போது அஸ்வத் மாரிமுத்தினுடைய எல்லா பேருமே கேள்வியே, ஒரு பாக்ஸ் ஆஃபீஸிட்ட கொடுத்துட்டு சும்மா ஏன் உட்காந்துட்டு இருக்கார் அஸ்வத் மாரிமுத்து அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இதில் ரஜினி சாருக்கு ஒரு லைன் ரெடி பண்ணி வச்சிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து, நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ரஜினி சாருடைய தகவல் அஸ்வத் மாரிமுத்தும் அந்த ஒரு லைனை சொல்லிட்டு தான் ஒரு தகவல் வருது. அப்போ ரஜினி சார் கேட்கும்போது கொஞ்சம் அது அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அது கொஞ்சம் அசமெண்ட் இருக்குது.
இன்றைக்கி ஏற்ற மாதிரி ட்ரெண்டியாக இருக்குது.
அப்போ அவருடைய கால்குலேஷன் எப்பவுமே வந்து ரஜினி சாருடைய கால்குலேஷன் மிஸ் ஆகாது. அப்போ அஸ்வத் மாரிமுத்து அந்த சொன்ன லைன், பார்க்கிங் டைரக்டர் சொன்ன ஒரு லைன், ரெண்டுமே நல்லா இருக்கு. இப்போ பார்க்கிங் டைரக்டர் கிட்ட ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கொடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வாங்கன்னு சொல்லிட்டார். அஸ்வத் மாரிமுத்துக்கிட்டையும் கதையை டெவலப் பண்ணணும்னு விஷயத்தை சொல்லிட்டார். இப்போ ரெண்டு பேருமே ரஜினி கேட்டே ஒரு ஃபார்முலாவில், ஏன்னா SS Rajamouli box office கொடுத்த ஒரு டைரக்டரு ரஜினி கேட்ட கதை கிடைச்சா நான் பண்ண முடியும், உங்களுடைய ஸ்டைல் மேன் அந்த மேன்ரிசம் ஒரு மாசே தனி சார், ஏன் ஸ்டைலுக்கு உங்களை வச்சு படம் பண்ணனா அது ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா ராஜமௌலி ஒதுங்கியிருக்கார். வெற்றிமாறன் இதே ரிசல்ட்டை தான் ரஜினி சார்ட்ட சொல்லியிருக்கார். இப்போ இவங்க ரெண்டு பேருமே ரஜினி கேட்ட அவருடைய ஒரு ஃபார்மேட்டில் ஒரு கதையை ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அநேகமாக இந்த வீக்குள்ளே ஏதாவது திரும்பி ரஜினி சாரை மீட் பண்ணி கதை சொல்கிற வாய்ப்புகள் வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். இதில் ஜெயிக்க போகிறது ராம்குமார் பாலகிருஷ்ணன்னா திடீர்னு வந்து அஸ்வத் மாரிமுத்தாங்கிறது தெரியல. ஆனால் ரெண்டு பேர் கதையுமே சரியாக இருந்தால் உடனடியாக கொஞ்சம் கேப், ஏன்னா ஷார்ட் பீரியட் ஃபிலிம் தான் இது பண்ண ரஜினி சார். மேக்ஸிமம் ஒரு 3 to 4 months தான் படத்தை முடிக்கணும்னு அதற்கு வேண்டிய வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எந்த இயக்குனர் உள்ளே வர போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் கேட்ட கேள்வியில் இப்போ அஸ்வத் மாரிமுத்து உள்ளே வந்திருக்கிறது எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
இப்போ அஸ்வத் மாரிமுத்து வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தில் மிஷ்கின் இல்லாமல் இருக்க மாட்டார்ல சார்?
சார் நல்ல ஆர்டிஸ்ட் சார் மிஸ்கின். அவருக்கு என்ன சில மேடைகளை பேசுகிறது தான் ஏதோ எசக்கு பசக்காக பேசிட்டு கெட்ட பேர் வாங்குறாரு தவிர, பட் நல்ல இயக்குனர், நல்ல நடிகர். நீங்கள் டிராகன் அந்த ப்ரொஃபஸர் கேரக்டர்லாம் மனுஷன் வாழ்ந்துருப்பார் சார். சும்மா சொல்ல முடியாது. ரஜினி சார் படம்லாம் கிடைச்சதுன்னா மிஸ்கின் வந்து ஒரு சேலஞ்சை எடுத்துகிட்டு பண்ணுவார். இன்கேஸ் அந்த கதைக்குள்ளே வந்து அஸ்வத் மாதிரி கேட்டால் மிஸ்கின் உள்ளே வந்துடுவார். பட் எந்த ஆர்டிஸ்ட் வந்தாலுமே ரஜினி சார் யாருமே தலையிட மாட்டாங்க சார். மற்ற எந்த கோ ஆர்டிஸ்ட் நடித்தாலுமே அது இயக்குனர் சாய்ஸ். ஒரு ஆர்டிஸ்ட்டை உருவாக்கி தான் ஒரு கதையை உருவாக்குறாங்க, அதுக்குள்ளே நான் போக மாட்டேன்றேன். இல்லை மிஸ்கின் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுல. பட் யார் வரப்போகிறா? ராம்குமாரே கன்ஃபார்மாக போதா? அஸ்வத் மாரிமுத்து வரப்போகிறாரா? ஆனால் இப்போ ரெண்டு பேருமே ஃப்ரீயாக இருக்காங்க, ஈக்குவலாக இருக்காங்க, ஃப்ரீயாக இருக்காங்க.
ஈக்குவலாக இருக்காங்க,
ராம்குமார் வந்து ஒரு ஸ்டைலில் பார்க்கிங் கொடுத்து நேஷ்னல் அவார்டு வின்னர் வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்தாருன்றது ஒரு விஷயம். ஆனால் டிராகன் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் போய் ரீச் ஆன ஒரு படம், பாக்ஸ் ஆஃபீஸில் இட்டு பிரதீப்புக்கு வேற ஒரு ரேஞ்சை கிரியேட் பண்ணவர்.
பாக்ஸ் ஆஃபீஸில் நம்பர் 1 போச்சு.
அப்போது ரஜினி கேட்ட அந்த ஒரு மாஸ் எலிமெண்ட் யார்கிட்ட இருக்கணும்னா, என்ன கேட்டால் ராம்குமாரோட ஒரு ஸ்டெப் அஸ்வத் மாரிமுத்து இருந்தால் நான் நினைக்கிறேன். நான் இதை
ஏன்னா நீங்கள் நினைக்கிறது தான் அந்த ப்ரொடக்ஷன் கமல் டீமும் ஃபீல் பண்ணுறதா சொல்கிறாங்க.
எஸ், ஏன்னா இன்னைக்கு வந்து கமர்ஷியலாக ரஜினி சாரை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு டேலண்ட் வந்து எல்லாருமே ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. பட் அந்த எலிமெண்ட்டை கொண்டு வரணும். நீங்கள் அவர் வந்து புதையல் மாதிரி நீங்கள் தோண்ட தோண்ட ரஜினி சார் வாங்கிட்டே இருக்கலாம். பட் அது அஸ்வத் மாரிமுத்துக்கிட்ட ஒரு ப்ளஸ் ராம்குமாரோட ஒரு ஸ்டெப் அதிகமாக நான் நினைக்கிறேன். மேபி அது இவங்க சொல்ல போகிற கதையில் ரஜினி சாரை இம்ப்ரெஸ் பண்ணி நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு போகும். யாருக்குன்னு தெரியல. அதேமாதிரி இந்த வாரத்துக்குள்ளே ஒரு கதை சொல்ல போகிறதா ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு. வந்தாங்கன்னா இந்த மாதம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு மேக்ஸிமம் பொங்கலுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுல. நான் பிப்ரவரி மாதம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. இப்போ ரஜினி சார் வந்து ஜெயிலர் 2 வந்து இப்போ இதுக்குள்ளே முடிக்க போகிறாரு. இப்போ கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு அவர் ஒர்க்கெல்லாம். இந்த அனைவரும் பொங்கலுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அப்போ அதுக்கப்புறம் டோட்டலாக ஃப்ரீ ஆயிடுறாரு. அப்போ பிப்ரவரி மிடில் எல்லாம் உங்களுக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்க வேண்டிய வேலைகள்.
அவர் கொடுத்த கால் ஷீட்டு.
ஆமாம் சார், உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தே 4 மாதம் ஆச்சு, வேஸ்ட் பண்ணிட்டார். யார் வேஸ்ட் பண்ணது? சுந்தரிசினால வேஸ்ட் ஆச்சு. இல்லைன்னா பணம் முடிஞ்சிருக்கு நேரம் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஸோ அதனால் என்ன பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங் போகிறது 100% கன்ஃபார்ம் சார்.
ஓகே சார், இப்போ இவங்க 2 பேரில் வந்து அஸ்வத் மாரிமுத்துடைய ரேட்டிங் மேலே வந்துருக்குது.
ஆனால் இதில் இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? இதுக்குள்ளே இந்த மியூசிக் டைரக்டர் யார் வருவா அப்படின்னு ஒரு விஷயம் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. அனிருத் வருவாரா, வேறு சாய் அபயங்கர் வருவாரா?
ஆமாம்,
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹிப்ஹாப் தமிழை உள்ள வருவாருலாம் ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த மட்டுமே அனிருத் அப்படிங்கிறது வந்து ரஜினி சாரை வந்து புரிந்து கொண்டவர். அவர் எங்கே அந்த பிஜிஎம்ல சாங் போடலாம், எங்கே ஆர்ஆர் போடலாம் அப்படின்னா தெறிக்க விடக்கூடிய ஒரு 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 மைண்ட் செட்டில் உள்ளார். பட் புதிய முறையில் வந்தாலும் அது எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் ரஜினி சாருடைய சாய்ஸ் மேக்சிமம் அனிருத்தாக இருக்கும். ஆனால் இயக்குனருடைய ஒரு சாய்ஸ் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா சார், இந்த கதைக்கு ஆல்ரெடி இந்த இயக்குனர் மியூசிக் போட்டால் நல்லா இருக்கு சார் சொல்லி அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாருன்னா அதுக்குள்ள ரொம்ப தலையிட மாட்டார். இப்போ ரஜினி சார் வந்து புதியவர்களை ரொம்ப இன்வைட் பண்ணுறாரு. மேபி அவர்கிட்ட என்ன சரக்கு இருக்குன்னு தெரியாது நமக்கு. அதை நமக்கு வேற லெவலில் கொடுத்தாங்கன்னா இன்னும் ரீச் ஆகும் அப்படிங்கிறதுல இருக்கார். ஸோ அதனால் இதுக்குள்ளே அனிருத் வருவாரா இல்லை இயக்குனருடைய சாய்ஸில் ஒரு மியூசிக் வருவாராங்கிறது அதுவும் தெரியல. ஃபஸ்ட்டு 2 இயக்குனரில் கதை சொல்லி ரஜினி சார் ஏற்ற ஒரு கதையை சொல்லும் போது அவர் மைண்ட் செட் ஆச்சுன்னா மற்ற டெக்னீஷியன் யார் வருவாங்கிறத தெரியும் சார்.
இப்போ இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்துடும்.
அதான் இந்த வீக்குள்ளே மேக்ஸிமம் தெரிய வாய்ப்பு இருக்குது. இந்த நெக்ஸ்ட்டு சண்டேக்குள்ளே தெரிய வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ இதை பற்றி சொல்லிட்டீங்க. 2025லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி படம் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து வசூல் நிலவரத்தோடு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 2025லையும் இவர் படம் தான் நம்பர் 1 சொல்கிறாங்களே sir.
Box office hit sir. Coolie படம் 550 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி 2025 நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. இது வரைக்குமே நம்பர் 1ல் 2.0 தான் இருக்குது, ஜெயிலர் 1 இருக்குது, அதோட கூலியும் சேர்ந்துக்கிச்சு. 2025 மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணி நம்பர் 1ல் இருக்கிறது கூலி மட்டுமே. அதற்கு அடுத்தது அஜித் படம்லாம் இருக்குது. அடுத்தடுத்து பிரதிபிரகண படம் இதுக்குள்ளே வருது. நீங்கள் திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்களே சொன்ன ஒரு விஷயம் வேறு, நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ டிஸ்ட்ரிபியூட் தியேட்டர் ஓனர்ஸுடைய சங்க தலைவர் வேறு. ஸோ அதனால் ரஜினி சாரை அடிச்சுக்கிறதுக்கு இன்னொருத்தர் பின்னாடி துரத்திக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அந்த இடத்த பிடிக்கிறது யாருனாலுமே முடியல. பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு கூலி படம் 2020 முதல் கலெக்ஷன் அந்த படம் தான் சார்.
ஓடிடியில் சார்?
ஓடிடியில் நம்பர் 1ல் இருக்குது உங்களுக்கு. அதை ஓடிடியில் ரிலீஸ் ஆகி அதுலேயும் உங்களுக்கு கூலி படத்தினுடைய பார்க்குற வியூவர்ஸினுடைய அதிகம் அதுவும் நம்பர் 1ல் தான் இருக்காது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு தியேட்ரிக்கல் கலெக்ஷனும் தியேட்டரில் ஓடுனதும் சரி ஓடிடிலும் சரி கூலி தான் 2025 நம்பர் 1 இருக்கிற ஒரு படம்.
அடுத்தது ரீ ரிலீஸில் எந்த படம் சார்?
சார் ரீ ரிலீஸில் உங்களுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக படையப்பா படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு வசூல் சாதனை பண்ணுச்சுன்னு. முந்தைய படங்களுக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ் அடிச்சு கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ஒரு 30 கோடி கிட்ட கிராஸ் ஆகிட்டதா ஒரு தகவல் சார் வருது. அதை ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகிற கலெக்ஷனை விட அதிகமாக ஒரு படம் கலெக்ஷன் ஆனது இந்த படையப்பா. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 கோடியில் தயாரிக்கப்பட்ட ஒரு படம். அன்றைக்கே வந்து நாம் 65 கோடி ரூபா கலெக்ஷன் ஆச்சு. ரீ ரிலீஸில் இப்போ மிஞ்சி போனால் அதிகபட்சம் 1 கோடி ரூபா தான் செலவு பண்ணிப்பாங்க. 4.1 7.1 வந்து ஆல்ஃபி டாலமஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து. பட் இன்னைக்கு கலெக்ஷன் வந்து 30 கோடிக்கு மேலே அதிகமாக இருக்குன்னா அதனால தான் இந்த 173 படத்தினுடைய கதைக்களத்தை மாற்றுறதுக்கு ரஜினி சார் மைண்ட் போனதே படையப்பானுடைய இப்போ வந்து ரீ ரிலீஸில் சக்க போடப்படுறதுடைய காரணம். ஏன்னா ரசிகர்களை ரஜினி எப்படி விரும்புகிறாங்க, இப்போ அவர் விரும்புறது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸுக்குள்ளே ஜாலியாக கொண்டு போனால் காமெடி படம். ஆனால் இன்றைக்கி 2K கிட்ஸும் ஜென்சி கிட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா படையப்பாவை லைக் பண்ணுறாங்க, தியேட்டரில் தெறிக்க விட்டா கொண்டாடுனாங்க. அப்போ சௌந்தர்யா அவர்களே சொல்லும்போது வந்து சார் உங்கள் அப்பா இது மாதிரி உங்களை இப்போ விரும்புகிற பசங்க படையப்பாவை கொண்டாடுறாங்க. இப்போ தான் படையப்பா ஒரு மேக்கிங் ஸ்டைலில் ஒரு கமர்ஷியலாக ஜாலியாக அதுக்குள்ளே ஒரு காமெடியோட கொண்டு போகலான்னா கதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ண சொல்லி 173 போகிறாரு. படையப்பா வந்து ரீ ரிலீஸ்லேயும் 2025 நம்பர் 1, புது ரிலீஸ்லேயும் நம்பர் 1 அவர் கூலி, ரீ ரிலீஸ்லேயும் நம்பர் 1 படையப்பா. ஸோ ரஜினி தான். இதோட என்ன வேணும் உங்களுக்கு? அதை ஓடிடியில் நம்பர் 1 உங்களுக்கு.
ஓடிடியில் நம்பர் 1.
இதோட வேறு என்ன சிறப்பு வேணும் உங்களுக்கு 2025?
ஓகே சார், இப்போ 2026க்கு வந்துடுவோம். 2026இல் ஜெயிலர் 2 வந்து எதிர்பார்க்கப்படுது. இப்போ அது எந்த நிலைமையில் இருக்குது? ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்குதா? அதே மாதிரி ரிலீசிங் டேட்டு?
ரிலீஸ் டேட்டு வந்து June 12 sir. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ரஜினி சாரே சொல்லிட்டு அது வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயில் விட்டு இப்போ ரஜினி சார் ஷூட்டிங்கில் இருக்கார். ஆனால் இந்த பொங்கலுக்குள்ளே அவருடைய சீன்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள நிறைய பேர் ஆர்டிஸ்ட் உள்ளே வந்துட்டாங்க. நான் சொன்னது மாதிரி மிதுன் சக்கரவர்த்தி அவருடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டு உள்ளே வந்துட்டார். மற்ற ஆர்டிஸ்ட் யாரான்னு தெரியும், எஸ்ஜே சூர்யா கலக்கியிருக்காரு. இதை விட சிறப்பாக ஏற்கனவே பண்ணின மோகன்லால், சிவராஜ்குமார்லாம் இருக்காங்கன்னு விட்டுருங்க. வித்யா பாலன், பெரிய ஒரு கேங்கே இருக்குது. பேன் இண்டியாவுக்கு அத்தனை லாங்குவேஜ் உள்ள ஆர்டிஸ்ட் இதில் இருக்காங்க.
தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி 5 லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டும் உள்ளே இருக்காங்க. இல்லை சிறப்பாக ஒரே ஒரு விஷயம் பார்க்கப்படும்னா நம்மளுடைய பாஷான்னு அழைக்கப்படுகிற பாலிவுட் ஸ்டார், சூப்பர் ஸ்டார்னா ஷாருக் கான் ஒரு கேமியோ ரோலில் பண்ணுறதுக்கான விஷயங்களை வந்து பேசப்பட்டுருக்கு. ரஜினி சாருக்கா நான் எதையுமே பண்ணுவேன்னு சொன்னார். ஏன்னா அவருடைய படம் ராவனில் வந்து ரஜினி சார் பண்ணி கொடுத்த அந்த ஒரு நன்றி கடன் ஒன்று இருக்குன்னு. பட் இதுக்குள்ளே ஒரு கிளைமாக்ஸில் ஷாருக் கான் வர்றதுக்கான வேண்டிய ஏற்பாடுகளை வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் போயிட்டுருக்காங்க. எப்படி கூலியில் வந்து அமீர் கான் பண்ணி ஒரு தெறிக்க விட்டாரோ, பட் அதுக்குள்ளே ரொம்ப யூஸ் பண்ணலைங்கிற ஒரு விஷயம், அதை விட்டுருவோம். பட் இதில் கிளைமாக்ஸில் வந்து ஷாருக் கானை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து பாஷா உள்ளே என்ட்ரியும் போது பாஷா நம்மளை மீறி ஒரு பாஷா, அதான் அங்கே ஒரு பாஷா உள்ளே வர்றது மாதிரி அதுதான் ஷாருக் கானு. படத்தினுடைய கிளைமாக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வர்றது மாதிரியான ஒரு சீனை ரெடி பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். நெல்சன் வந்தார்னா உண்மையிலே தெரிக்கிறது மாதிரி இருக்கும். அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு வேண்டிய பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. பண்ணுனாங்கன்னா அந்த காம்பினேஷனில் ரஜினி சார் 2 நாள் ஷூட் பண்ண வேண்டியது வரும். ஷாருக் கான் உள்ள என்ட்ரி ஆகிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு சார். இதுதான் ஜெயிலருடைய ஒரு ஸ்பெஷல் ஒரு ட்ரீட் நான் நினைக்கிறேன். நான் இதை
ட்ரெய்லரு ப்ரொமோ ஏதாவது ஒன்று வர வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை ட்ரெய்லர் ரெடி பண்ணிட்டாங்க சார். அது 12th release ஆக வேண்டிய படம் ட்ரெய்லர் அது. பட் இந்த படையப்பை எதிர்பார்க்காத அளவுக்கு ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போகிறனால தான் ஒரே டைமில் வந்து படம் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி அப்படியே தூக்கி வச்சாங்க. இன்னும் எக்ஸ்ட்ராஸில் அதை கட்ஸ் எல்லாம் உள்ளே இன்சர்ட் பண்ணுறாங்க. பண்ணி அந்த பிஜிஎம் திரும்பி ரீக்ரியேட் பண்ணுறாரு அனிருத். அதை அநேகமாக பொங்கலுக்கு விடுறது மாதிரி எனக்கு ஒரு தகவல் வந்துருச்சு சார். ட்ரெய்லர் அப்புறம் சாங்கு, ஏன்னா மேக்கிங் வீடியோன்னு விட்டு தெரிக்க விட்டாங்க. இந்த ட்ரெய்லர்லேயும் மேக்கிங் வீடியோவோட பட் யூஸ்வலாக உள்ள அனிருத்துடைய நெல்சனுடைய அந்த அந்த என்ன சொன்ன பிளாக் காமெடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட தான் இந்த ட்ரெய்லர் வர்ற மாதிரி இருக்குது. பொங்கலுக்கு வருது சார் அந்த ட்ரெய்லர்.
ஜெயிலர் 2 உடைய பிஸ்னஸ் எப்படி சார் இருக்கு?
சார் அது வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு சார். நீங்கள் வந்து முந்தைய பல படங்களுடைய சாதனை ரெக்கார்ட் பண்ணுறது மாதிரியான பிஸ்னஸ் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ட்ரெய்லர் வருதுன்னு நீங்கள் கேட்டீங்க. ட்ரெய்லருக்கு பிறகு ஹோல்டிங் பண்ணி மெதுவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு பிஸ்னஸ் வந்து சன் பிக்சர்ஸ் நெட்வொர்க் வந்து ஐடியா பண்ணியிருக்காங்க. ஓடிடியும் சரி, வெளிநாட்டு உரிமையும் சரி, தியேட்டர்கள் ரைட்ஸும் சரி, இப்போவே வந்து நீங்கள் போட்ட பட்ஜெட்டோட 2 மடங்கு அதிகமான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்குது. பட் இது வந்து போக போக தான் தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருதுங்கிறத. அநேகமாக உங்களுக்கு இந்த மந்த் எண்டுக்குள்ளே நமக்கு பிஸ்னஸ் டோட்டலாக ஓவரால் தெரிய வந்துடும் சார். இதை பிஸ்னஸும் சரி ஹையஸ்ட்டாக பேசப்பட்டுருக்கு. நீங்கள் கூலியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 500 கோடிக்கு மேலே டேபிள் ப்ராப்பர்ட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணப்பட்ட படம் கூலி ஹையஸ்ட்டாக தான் பேசப்பட்டுச்சு. இது அதை விட அதிகமாக பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எல்லா ரைட்ஸுமே ஒரு சிட்டிங் பண்ணியிருக்காங்க சார். எப்பவுமே ஒரு சிட்டிங்கில் முடியாது, 2-3 சிட்டிங் தான் போகும்.
2026 அதுவும் ஒரு ஹை கலெக்ஷன் படமாக இருக்க போகுது.
அது என்ன சந்தேகம் என்ன உங்களுக்கு? அதை பிஸ்னஸ்லேயும் ஹையஸ்ட்டு தான் இருக்கும்.
ஜெயிலர் 1 விட இது ஹையஸ்ட் கலெக்ஷனாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உள்ள இன்புட்டு வச்சுருக்கார் நெல்சன். அதுக்கு தான் ஒரு டைம் எடுத்து 174 படத்தை வந்து எந்த விதமான நியூஸும் வெளில விட வேணாம், விட்டா நான் அதுக்குள்ளே நான் கான்சென்ட் பண்ண வேண்டியது வரும் சார். அதை அப்படியே முடிங்க, ஜெயிலர் 2 முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் பிறகு பண்ணிக்கலான்னு அதை ஹோல்ட் பண்ணுறதுக்கு காரணமே இதுக்குள்ளே கவனம் செலுத்துகிற ஒரே ரீசன் தான். அதனால் இதை வந்து வசூலில் நம்பர் 1 கொண்டு வரணும், பிஸ்னஸில் சன் பிக்சர்ஸ் எதிர்பார்க்கலும் கொண்டு வரணுங்கிறதுல நெல்சன் முதல்ல ஒரு ரொம்ப முக்கியமாக கவனமாக இருந்துட்டு இருக்கார் சார். இது
ஓகே சார், அடுத்து இந்த படத்துடைய ஃபைனல் லிஸ்ட் எப்போ 173ஓட ஃபைனல் லிஸ்ட்டு, அப்புறம் ஜெயிலர் 2 பற்றிய அடுத்த அப்டேட்டு, 174 அடுத்த அப்டேட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.